இல்லை.
அதே மாதிரி தான் சார் செவ்வாய்க்கிழமை வந்து புது ட்ரெஸ் எல்லாம் போட விட மாட்டாங்க ஒரு சில வீட்ல.
அதுதான் அதுக்கப்புறமா புது ட்ரெஸ் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாமல் போயிடும்.
வாங்க. ம்.
ஓகேங்களா? அதாவது வந்துங்க இது நம்பிக்கை தானே தவிர அது உண்மை இல்லை.
அதனால ம்.
சரிங்களா? அப்போ செவ்வாய்க்கிழமை போய் பாருங்கள், எல்லா பீட்டர் இங்கிலாண்டு, லூயி பிலிப்ஸு இல்லைங்களா, எல்லாத்துலேயும் விற்றுக்கிட்டு தான் இருக்கிறான், போட்டுக்கிட்டு தான் இருக்கிறான்றப்ப உலகம் நடந்துக்கிட்டே இருக்குங்க இல்லைங்களா?
ஆமா.
பெரிய பெரிய மில்லினியர் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை எவனும் ஃப்ளைட்டை நிப்பாட்ட போகிறதில்ல, ட்ரெயின் நிப்பாட்ட போகிறதில்ல, பெரிய கோடிகளில் வர்த்தகங்கள் நல்லா நடக்காமல் இல்லை. உலகம் இயங்கிட்டே இருக்குது. நம்ம வந்து நம்ம ஒரு ஒரு சின்ன கேப் வட்டத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் குழப்பிக்கிட்டு இருக்கோம். இந்த குழப்பம் தேவையா அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படுது. ஆனால் மூவ் ஆகாதுங்க. ஏன்னா நம்ம எல்லாமே ஃபெயிலியர் லைஃபாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். யாருமே பெரிய சக்ஸஸ் லைஃப் இல்லை. ஒரு ஒரு நம்ம நினைக்கிற அளவுக்கு நம்ம லைஃப் போகலை. நம்ம இன்னுமே கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் நம்மளோட லைஃப் போயிட்டு இருக்கு. நம்ம வந்து நம்ம ஒரு பைக்கில் போயிட்டு இருப்போம், பக்கத்தில் ஒரு கார்காரன் வந்து நிற்பான் இல்லைங்களா? நம்ம பக்கத்து தெருவில் ஓவரா ஆக்சிலேட்டராக கொடுத்து சீன் போட்டு வந்திருப்போம், பக்கத்தில் ஒரு கார்காரன். நம்ம காரில் போய் ஹார்ன் அடிச்சு சீன் போட்டு போவோம், பக்கத்தில் ஒரு BMW காரன் வந்து நிற்பான். எப்படினாலும் நம்மளுக்கு போட்டிக்கு எவனாச்சும் 10 பேர் இருக்காங்கன்றப்ப நம்ம வாழ்க்கை நிறைவு இல்லாமல் போயிட்டு இருக்கு.
ம்.
அப்போ அதை நிறைவுபடுத்துறதுக்கு, சந்தோஷப்படுத்திக்கிறதுக்கு நம்மளாகவே நம்மளோட வாழ்த்தி பாடிக்கிற மாதிரி சில விஷயங்கள் செய்கிறது, நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் சரியாகவே போகின்ற நம்பிக்கைக்காக சில விஷயங்கள் எடுத்து செய்கிறது. இல்லை நம்ம தப்பாக செய்யலை, சரியாக தான் செய்கிறோம், தப்பாக போச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் சொல்லிக் கொடுக்கும், பூனை வரும், கழுதை கத்தும், இப்படி ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டு அப்போ செய்கிறப்ப நம்ம செய்யலை, அப்போ நம்ம லைஃப் தப்பாக போகாது, நம்ம சரியாக கொண்டு போகிறோம், நம்பிக்கை ஏற்படுது. இந்த மாதிரி நம்பிக்கைகள் அடிப்படையில் செய்யக்கூடியது நம்மை நாமே தோளில் தட்டி கொடுத்துட்டு மூவ் பண்ணுற மாதிரி, முதுகில் தட்டி கொடுத்துட்டு இந்த புஷ்பா முதுகில் தட்டுற மாதிரி மூவ் பண்ணுற மாதிரி தானே தவிர இது உண்மையும் கிடையாது, இது லாஜிக்கும் கிடையாதுன்ற மாதிரி தான் எடுத்து.